எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடன் ஸ்டாலிங்கிற திட்டத்தில் மக்கள் கொடுத்த மனுக்கள் எல்லாம் வைகை ஆற்றுல மிதக்கிறதா சொல்கிறாங்க. அதை பற்றி தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன். உங்களுடன் ஸ்டாலிங்கிற திட்டத்தை, புதுசாக ஒரு திட்டத்தை நம்முடைய முதல்வர் தொடங்கி வச்சார். கடந்த ஜூலை மாதம் 15ஆம் தேதியிலேருந்து இந்த திட்டம் செயல்பட தொடங்கியிருக்கு. அந்த திட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் வீட்டுக்கே நாங்கள் தேடி வரோம், உங்கள் வீட்டுக்கிட்டே நாங்கள் முகாம் போடுறோம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் நீங்கள் வந்து எங்ககிட்ட மனு கொடுக்கலாம். நீங்கள் மனு கொடுத்து 45 நாளில் உங்களுடைய பிரச்சனையை வந்து நாங்கள் தீர்த்து வைப்போம்னு சொன்னாங்க. அது என்ன பிரச்சனைனா, ஒரு ஆதார் கார்டு மாற்றணும், ஆதார் கார்டில் பிரச்சனை, இல்லை வீட்டு பட்டால பிரச்சனை, 1000 ரூபாய் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்களே அது உங்களுக்கு வரலன்னா உதவித்தொகை, மகளிர் உதவித்தொகை உங்களுக்கு கிடைக்கலன்னா அதை பற்றி நீங்கள் மனு கொடுக்கலாம். பர்த் சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து மனு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மனு வாங்கினதுலேருந்து 45 நாளில் உங்களுடைய பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைப்போம். உங்கள் வீட்டுக்கிட்டே வந்து நாங்கள் முகாம் போடுறோம், நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதுதான் உங்களுடன் ஸ்டாலிங்கிற திட்டத்துக்கு பெயர். அது வந்து நிறைய பேர் அந்த மாதிரி போய் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த கொடுத்த மனுக்கள் தான் இப்போது வைகை ஆற்றுல மிதக்கிறதா சொல்கிறாங்க. கடந்த 2 நாட்களாகவே இதை பற்றி தான் சோஷியல் மீடியா ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்காங்க. வைகை ஆற்று பக்கமாக ஒரு பையன் போயிருக்கான். அப்போ நிறைய பேப்பர் அந்த ஆற்றுல மிதக்கிறத பார்த்துட்டு அதை எடுத்து படிச்சிருக்கான். உங்களுடன் ஸ்டாலிங்கிற ஃபார்மில் மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனுக்கள் எல்லாம் இந்த மாதம் 22ஆம் தேதி 23ஆம் தேதி கொடுத்த மனுக்கள் தான் அந்த ஆற்றுல மிதக்கிறத பார்த்துட்டு அவன் எல்லாருக்கும் சொல்லியிருக்கான். இது அப்படியே சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரவி இருக்கு. வீட்டுக்கிட்டேயே வந்து உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறோன்னு சொன்னதுக்காக தான் மக்கள் எல்லாம் மறுபடியும் இவங்களை நம்பி அவங்க வேலை இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அங்கே போய் கொடுத்துருக்காங்க. அங்கே போன உடனே கொடுக்க முடியாது, அங்கேயும் கூட்டம் நிறைய தான் இருக்கும். அந்த கூட்டத்தில் லைன் நின்று இவங்க ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு வராங்க. ஆனால் இவங்க ஈஸியாக வந்து ஆற்றுல தூக்கி போட்டுறாங்க. இப்போ அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, அந்த கலெக்டர் இது யார் செஞ்சாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலே அவங்களே மாற்றி சொல்கிறாங்க, அதெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்ட மனுக்கள் அது, அதனால தான் தண்ணியில் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி முரண்பாடாக பேசுகிறாங்க பாருங்கள். மக்களை பார்த்தா இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. தேர்தலுக்கு முன்னாடியே நம்முடைய முதல்வர் மக்கள்கிட்ட நிறைய மனுக்கள் வாங்கினார். மனுக்கள் வாங்கிட்டு அவர் என்ன சொன்னார்? நான் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் வேலை உங்களுடைய மனுக்களை வந்து உங்கள் மனுக்கள் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன், 100 நாளுக்குள்ளே நான் தீர்த்துடுறேன் சொல்லி தான் மனுக்கள் வாங்கினார். அவங்களும் மனுக்கள் எடுத்துகிட்டு வந்து பெட்டியில் போட்டாங்க. அந்த பெட்டி என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த மனுக்கள் என்ன ஆச்சுன்னு தெரியல. அதையெல்லாம் சகிச்சுக்கிட்டாங்க மக்கள், அதை மறந்துட்டாங்க. அடுத்ததாக நீட் எக்ஸாமை வந்து விளக்குறதுக்காக எல்லாரும் கையெழுத்து போட்டு லெட்டர் அனுப்புங்கன்னு சொன்னாங்க. நிறைய மாணவர்கள் லட்சக்கணக்கில் கையெழுத்து போட்டு லெட்டர் அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த லெட்டர்லாம் குப்பைக்கு போச்சு. அதையும் பார்த்தாங்க மக்கள், அதையும் மறந்துட்டாங்க. ஆனால் இப்போ உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற திட்டத்தை வச்சு அவங்க போய் மனு கொடுத்துருக்காங்க. இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அங்கே போய் லைனில் நின்று மனுக்கள் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த மனுக்களை வந்து தண்ணியில் போட்டுட்ருக்காங்க, ஆற்றுல போட்டுட்ருக்காங்க. அந்த ஊரில் மட்டும்தான் இதை போட்டிருக்காங்களா, இல்லை எல்லா ஊர்லேயுமே இதை தான் செய்கிறாங்களான்னு தெரியல. மக்கள் வந்து அலைய வேணாம், நம்ம வீட்டுக்கிட்டே வந்திருக்காங்களே, நம்ம போய் ஈஸியாக அந்த மனுக்கள் கொடுத்தோம்னா அவங்க பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க நினச்சி தானே வராங்க. மக்கள் எத்தனை வாட்டி தான் மறந்துட்டு மறந்துட்டு இவங்க நம்புவாங்க. மக்கள் தான் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும், இதெல்லாம் நம்பக்கூடாது. இல்லம் தேடி கல்வின்னு ஒரு திட்டத்தை போட்டாங்க. அவங்க இது வரைக்கும் எந்த இல்லத்தையும் தேடி வந்து கல்வி சொல்லிக் கொடுக்குறதா தெரியல. அதே மாதிரி மக்களை நோக்கி மருத்துவம்னு சொன்னாங்க. மக்களை நோக்கி மருத்துவம்லாம் அவங்க பண்ணுறதுக்கு வரல. ஹாஸ்பிட்டலுக்கு போனாவே அங்கே சரியாக பார்க்க மாட்டேங்கிறாங்க. மருந்து இல்லை வெளியில் வாங்கிக்கன்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து மக்களை தேடிக்கிட்டு வந்து மருத்துவம் பார்ப்பாங்களா? எல்லாமே வெறும் விளம்பரம் தான். அந்த வரிசையில் தான் இதுவும் உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறதும் ஒரு விளம்பரத்துக்காக தான் இவங்க பண்ணுறாங்க. உண்மையிலே மக்களுக்கு வந்து சேவை செய்கிறதுக்காக இவங்க பண்ணலை. இதில் வேறு கோர்ட்டு வரைக்கும் போயிட்டு இதுக்கு வேறு அனுமதி வேறு வாங்கிட்டு வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தா அந்த மனுக்கள் எல்லாம் ஆற்றுல மிதந்துக்கிட்டு இருக்குது. இது என்ன கொடுமை இது! இன்னும் எவ்வளோ நாள் தான் மக்களை இவங்க ஏமாற்றிக்கிட்டு இருப்பாங்க? இந்த ஆட்சியாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இதே மாதிரி விளம்பரம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் அடுத்த முறையும் மக்கள் நமக்கு ஓட்டு போட்டு நம்மளை ஜெயிக்க வைப்பாங்க, நம்ம ஆட்சியை பிடிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, தேர்தலுக்கு முன்னாடியே இவர் வந்து ஒரு பெட்டியை வச்சு மக்கள்கிட்ட மனுக்கள் வாங்கினார் இல்லையா? அந்த மனுக்கள் மேலே எந்த நடவடிக்கையும் இவர் எடுக்கலை. அதை மக்கள் வந்து எந்த கேள்வியும் கேட்கல, அதை மறந்துட்டாங்க. அடுத்தடுத்து இவங்க ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க. மக்களும் வந்து அதை வந்து மறந்துடுறாங்க. அந்த நம்பிக்கையில தான் நம்ம விளம்பரம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் இந்த விளம்பரத்தை பார்த்து மக்கள் நம்பி அடுத்த முறையும் நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் வேற நம்முடைய முதல்வர் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. தொழில் தொடங்குவதற்கு முதலீட்டாளர்களை சந்திக்க போறேன்னு சொல்லி போயிருக்காரு. உண்மையிலேயே அவர் அதுக்காக தான் போயிருக்காரா, இல்லை இவருடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக போயிருக்காரான்னு தெரியல. இவங்க எது செஞ்சாலுமே இப்போல்லாம் நம்மளுக்கு சந்தேகமாக தான் இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.